புத்தகத்திலிருந்து நான் உங்கள் முத்துரம்யா. பார்க்க போறது தொகை நூற்கள்ல பத்து பாட்டு நூல்கள் பற்றிய அறிமுகம். அதாவது சங்க இலக்கியத்தை பதினெண் மேற்கணக்கு நூல்கள், பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு இரண்டு வகையா பிரிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம். அதுல பதினெண் மேற்கணக்கு நூல்கள்ல இருக்கக்கூடிய பதினெட்டு நூற்கள்ல இரண்டா பிரிச்சிருக்கிறாங்க. எட்டு நூற்கள் எட்டு தொகையாகவும், ஒரு பத்து நூற்கள் பத்து பாட்டு பத்து பாட்டாகவும் தொகுத்திருக்கிறாங்க. அதுல பத்து பாட்டு பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். பத்து பாட்டு நூற்கள் பற்றிய ஒரு சங்க நூற்பா இருக்குது. முருகு பொருநாறு பானிரண்டு முல்லை பெருகு வளமதுரை காஞ்சி மறுவினிய கோல நெடுநல் வாடை கோள் குறிஞ்சி பட்டினப்பாலை கடா தொடும் பத்து. முருகு அப்படின்னா இங்க திருமுருகாற்றுப்படை, பொருநாறு அப்படின்னா பொருணராற்றுப்படை, பான் இரண்டு அப்படின்னா சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை அப்படின்னா பாணாற்றுப்படை இரண்டு, அதுதான் பானிரண்டு. முல்லை அப்படின்னா முல்லைப்பாட்டு, பெருகு வளமதுரை காஞ்சி அப்படின்னா மதுரை காஞ்சி, மறுவினிய கோல நெடுநல் வாடை அப்படின்னா நெடுநல் வாடை நூல், குரல் குரல் குறிஞ்சி அப்படின்னா குறிஞ்சி பாட்டு, பட்டினப்பாலை, கடாத்தொடும் அப்படின்னா மலைப்படுகடாம் என்று பொருள் இங்கே. ஆகிய பத்து நூல்களை அடக்கியதுதான் இந்த பத்து பாட்டு. இந்த பத்து பாட்டு நூல்கள், அதாவது எட்டு தொகையில அடி நீண்டு வரக்கூடிய பாடல்களை எல்லாம் தனியே எடுத்து தொகுத்து அதற்கு பாட்டு அப்படின்னு பெயரிட்டிருக்கிறாங்க. பாட்டு என்பது பத்து பாடல்களை அடங்கியிருக்கிற பத்து பாட்டு குறிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த பத்து பாட்டுல சிற்றலை நூத்தி மூணு அடிகளும் பேரலை எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு அடிகளையும் கொண்டது. பத்து பாட்டு நூல்கள் என்னென்னு பார்த்தோம்னா திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைப்படுகடாம். பத்து பாட்டு நூற்கள்ல அகநூற்கள் மூணு, புறநூற்கள் ஆறு, அகப்புறநூல் ஒன்று. அகநூற்கள் என்னென்னு பாத்தீங்கன்னா முல்லைப்பாட்டு, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை. புறநூற்கள் வந்து திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, மலைபடுகடாம், மதுரை காஞ்சி என ஆறு வகை. அடுத்தது பத்து பாட்டு நூற்கள்ல அகமா புறமா அப்படின்னு கூற இயலாத நூல் வந்து நெடுநல்வாடை. பத்து பாட்டுல மிகப்பெரிய நூல் வந்து மதுரை காஞ்சி, மிகச்சிறிய நூல் முல்லைப்பாட்டு. முல்லைப்பாட்டு நூற்றி மூணு அடிகளை கொண்டது. மதுரை காஞ்சி எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு அடிகளை கொண்டது. பத்து பாட்டை பாடிய புலவர்கள் மொத்தமா எட்டு பேரு.
இரு நூல் பாடிய புலவர்களும் இதுல இருக்கிறாங்க. நக்கீரர் வந்து திருமுருகாற்றுப்படையும் நெடுநல்வாடை ஆகிய இரண்டு நூல்களை பாடியிருக்கிறாரு. கடியலூர் உருத்திரங்கண்ணனார் பெரும்பாணாற்றுப்படையும் பட்டினப்பாலையும் பாடியிருக்கிறாங்க. பத்துப்பாட்டுல காலத்தால் பிந்திய நூல் வந்து திருமுருகாற்றுப்படை. ஆற்றுப்படை நூல்கள் வந்து மொத்தம் அஞ்சு. ஆற்றுப்படை நூல்கள்ல மிகப்பெரியது மலைப்படுகடாம். மலைப்படுகடாம்க்கு இன்னொரு பெயர் கூத்தராற்றுப்படை. மலைப்படுகடாமோட இன்னொரு பெயர் என்ன அப்படின்னு கூட நம்ம வினா கேட்கலாம். ஆற்றுப்படை நூல்கள்ல சிறியது பொருணர் ஆற்றுப்படை. திணையால் பெயர் பெற்ற நூல் வந்து மொத்தம் நான்கு. அகத்திணை நூல் முல்லைப்பாட்டு, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை. இந்த புறத்திணை நூல் வந்து மதுரை காஞ்சி மட்டுமே. பருவத்தால் பெயர் பெற்ற நூல் நெடுநல் வாடை. வீடு பேற்றினை குறிப்பிடும் நூல் வந்து மதுரை காஞ்சி. இந்த மதுரை காஞ்சியில மதுரையை பற்றியான செய்திகள்லாம் இருக்கும். நாளங்காடி, அல்லங்காடி குறித்து கூறியிருப்பாங்க. வணிகர்கள் பற்றிய செய்திகள் இடம்பெறும். வணிகர்களுக்கு கொடுக்கக்கூடிய பட்டம், எட்டை, காவிதி இதை பத்தி எல்லாம் குறிப்பிட்டிருப்பாங்க. பத்துப்பாட்டு என்ற தொடரை முதன் முதலாக பயன்படுத்தியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா மயிலைநாதர். பத்துப்பாட்டு பற்றிய விரிவான தகவல்களை இன்னொரு காணொலியில பார்க்கலாம். நன்றி.